ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, இரும்பு தோசை கல்லை எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், இரும்பு தோசைக்கல்லை நம்ம வீட்டில் பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ண சோப்பு பவுட்ரு ஏதோ ஒன்று போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். அதை ஒரு காட்டன் துணியோ ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சு சுத்தமாக ஈரத்தை எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதில் உப்பு, மஞ்சள், ஆயில் ஊற்றி மூணையும் ஊற்றி சுத்தமாக எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இதை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை காட்டன் துணியால் தொடச்சிட்டு, இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு காட்டன் துணியில் கல் உப்பை மூட்டையாக கட்டி வச்சுருக்கேன். இது தோசைக்கல் மேலே எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் தடவிட்டு தோசை ஊற்றுனிங்கன்னா தோசை நல்லா பலகை பலகையாக வரும், எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கல் உப்பை வச்சு ஒரு பேக் மாதிரி கட்டியிருக்கேன் இல்லையா, இதை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு தோசை எப்பப்பெல்லாம் ஊற்றுறோமோ அப்பப்பெல்லாம் இந்த மூட்டையில் கல் உப்பில் எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி தோசை ஊற்றுனா கல் நல்லா பழகிடும், தோசையும் ஈஸியாக எடுக்க வரும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.